இது லோகேஷ் கனகராஜ் படமா இல்ல அன்பறிவு படமான்றது மட்டும்தான் இங்க முழுக்க முழுக்க டவுட். அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் மேல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட பல ரசிகர்கள் உள்ள நுழைஞ்சிருக்கலாம். ஆனா அந்த எதிர்பார்ப்பை இந்த இடத்துல ஃபுல்ஃபில் பண்ணாரானா கண்டிப்பா கிடையவே கிடையாது. எல்லா படத்துலயும் எப்படி சர்ப்ரைஸான ஒரு விஷயங்கள் நடக்கும், எமோஷனலான ஒரு விஷயங்கள் நடக்கும், ஃபைட் சீன் எப்படி இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் வழக்கம் போல விக்ரம்ல என்ன நடந்துச்சோ, மாஸ்டர்ல என்ன நடந்துச்சோ, அதே மாதிரி கைதியில என்ன நடந்துச்சோ அந்த விஷயங்கள் தான் இப்ப கடிப்படியா முன்னேறி ஒன்னும் நடக்கல. அதே விஷயத்த திரும்ப ரொட்டேஷன் பண்ணியிருக்கிறாரு. இதுல யாரு சூர்யா மாதிரி ஒரு என்ட்ரி கொடு கேமியோ ரோல் கொடுத்தாங்கன்னா இந்த இடத்துல அமீர் கான் கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி ஸ்டார் கேஸ்டை யூஸ் பண்றதை வழக்கமா வச்சிருந்து பழைய பாட்டை மெட்டு போட்டு புதுசா பயன்படுத்துறதே ஒரு யுக்தியா வச்சிருந்தாங்கல்ல, அதுல கூட இந்த முறை சொதப்புச்சுன்னு தான் சொல்ல முடியும். அப்படி அந்த அளவுக்கு அந்த பாட்டு ஒன்னையும் இந்த தியேட்டர்ல வந்து எடுபடலைன்னு தான் உண்மையாகவே சொல்லணும். சரிப்பா, நீ என்ன வேணா சொல்லிக்கோ, இந்த படம் நல்லா இருந்துச்சா இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா நல்லா இருந்துச்சு இல்லைன்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கா? ஏன்னா அவ்வளோ பணம் கோடிக்கணக்கில் போட்டு எடுத்திருக்கிறாங்க. இந்த இடத்துல மூணு செக்ஷனா நாம பிரிச்சுப்போம். எந்தெந்த மாதிரியான ஆடியன்ஸ் இருக்கிறாங்கன்னா, ஏ ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, பி ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, சி ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஏ வந்து யாருன்னா ஹை லெவல்ல டெக்னிக்கலா யோசிக்கக்கூடிய, அதாவது ஸ்டோரி வைஸ் யோசிச்சு படத்தை ஸ்கிரீன் பிளே அளவுல யோசிச்சு ரொம்ப திடமா யோசிக்கக்கூடிய ஆட்கள் இந்த இடத்துல கம்மி. அந்த கிளாஸ்ல இருக்கிறவங்க நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், நல்லா இல்லைன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். இந்த பி கிளாஸ்ன்றது ஆவரேஜா படத்தை வந்து ஓகே லோகேஷ் கனகராஜ் நம்பி நம்ம போகலாம், ரஜினியை நம்பி நாம போகலாம், இந்த ஸ்டார் கேஸ்ட் எல்லாம் நம்பி நம்ம போகலாம், எதிர்பார்ப்பை தூண்டி விடுவாங்க. இந்த லெவல்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா படத்தை வந்து ஓரளவுக்கு ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் மூவ் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சி கிளாஸ்ல இருக்கிறவங்க இப்பதான் புதுசா படம் பாக்குறவங்க, இல்ல படம் பாக்குறதே ஒரு என்டர்டைன்மெண்ட்டா மாசத்துக்கு ஒரு முறை போறவங்க, அப்படி இருக்கிறவங்க தான் இங்க நிறைய பேர் போயிருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல சுதந்திர தினம் வருது, அதை தொடர்ந்து சனி ஞாயிறு வருது, கிருஷ்ண ஜெயந்தி இருக்கும், இந்த மாதிரி தொடர்ந்து லீவ் நாட்கள்ல எல்லாருமே இந்த இடத்துல ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க. சோ இந்த இடத்துல டைரக்டர் ப்ரொடியூசர் பொறுத்த வரைக்கும் ஒரே எண்ணம் தான், இங்க பி மற்றும் சி இந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்களை கவர்கள் கவரது மட்டும்தான் அவங்களுடைய வேலையா இருக்கும். ஆனா ஏ கிளாஸ்ல இருக்கிற ஆடியன்ஸை கவரணும்னு அவசியமே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு இது சரி இது சரி பண்ணிருக்கலாம், ஸ்டோரி இப்படி மாத்திருக்கலாம், அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த இடத்துல என்டர்டைன்மெண்ட் பார்வையில பார்க்கும் பொழுது இந்த படம் நாலு நாள்ல வசூலை ஈட்டக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். ஆனா முழுக்க முழுக்க என்னன்னா ஸ்டோரி வந்து போரிங்கா தான் இருந்ததுன்னு சொல்ல முடியும். மற்ற படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் வழக்கமா தான் லோகேஷ் கனகராஜ் வழக்கமா எடுத்திருப்பாரு. ஆனா இந்த இடத்துல புதுசா ஏர்போர்ட்டை சூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸ்டார் கேஸ்ட்ல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. போன முறை வந்து சிவராஜ்குமார், மோகன்லால் இந்த மாதிரி ஒரு ஸ்டார் கேஸ்ட் வந்து ஜெயிலர்ல எப்படி பயன்படுத்தினாங்களோ, விக்ரம்ல எப்படி சூர்யா சாரை திடீர்னு சடனா இறக்குனாரோ, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உபேந்திரா, அதுக்கப்புறமா அமீர் கானு, இன்னொரு பக்கம் வந்து ஸ்ருதி ஹாசன், இந்த மாதிரியான ஸ்டார் கேஸ்டுகள்லாம் இறக்கிறாங்க. பர்டிகுலரா இந்த இடத்துல யாரை வந்து மும்முரமா காட்டியிருக்கிறாங்கன்னா சௌபின் ஷாஹிர், முக்கியமா வில்லன் கதாபாத்திரத்துல நடித்திருக்கக்கூடிய நாகர்ஜுனா, இந்த மாதிரி ஸ்டார் கேஸ்டுகளை உள்ள இறக்கி அவ்வளவு பெரிய அற்புதத்தை பண்ணியிருக்கலாம். ஆனா இந்த இடத்துல எந்த ஒரு மாற்றமே நிகழல. ஒருவேளை இவர் இந்த ஸ்டார் கேஸ்ட் எல்லாம் உள்ள இருக்கல, அதாவது இருக்கிறாங்க இருக்கலன்றத முழுசா சொல்லாம இருந்திருந்தா கூட கண்டிப்பா படம் ஹிட் ஆகி இருக்கும், எல்லாருக்கும் எதிர்பார்ப்பை தூண்டி இருக்கும். அமீர் கான் வந்த சீன் கூட அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. சூர்யா வந்திருந்தப்போ எவ்வளவு ஆக்ரோஷம் இருந்ததோ அந்த அளவுக்கு அமீர் கான் வந்தப்ப கூட கிடையாது. படத்துல ஸ்டோரின்னு பார்த்தா ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லைன்னா நாற்பது நிமிஷம் நகர்ந்து இருக்கும். ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அன்பறிவு மட்டுமே இந்த படத்தை ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம், தைரியமாவே சொல்லலாம். இன்னொரு பக்கம் சென்டிமெண்ட் சீனு, அதுக்கப்புறமா ஸ்ருதி ஹாசனும் சென்டிமெண்ட்டை ட்ரை பண்ணிருக்கிறாங்க, அழுதும் காட்டி இருக்கிறாங்க. ஆனா அந்த எமோஷனல் தியேட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஆடியன்ஸுங்களுக்கு கனெக்ட் ஆச்சானா கண்டிப்பா கிடையவே கிடையாது. படத்துல மும்முரமாக நடித்தது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஷௌபின், அதுக்கப்புறமா ரஜினிகாந்த் அவர்கள். இவங்க ரெண்டு பேரையுமே நாம பாராட்டியே ஆகணும். நாகார்ஜுனாவும் அதுக்கு குறைச்சவரே கிடையாது. அவருடைய கதாபாத்திரத்துல எந்த மாதிரியான ஆக்டிங்கை கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியான ஆக்டிங்கை தான் இந்த இடத்துல கொடுத்திருக்கிறாரு. ரஜினி இந்த வயதில் கூட இப்படி நடிக்க முடியுமா? இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை, இந்த மாதிரியான ஒரு படம், அதுவும் எப்படியேப்பட்ட படம், ரொம்ப வந்து பவுன்ஸ் ஆகக்கூடிய ஒரு படம். ஏன்னா இது மாஸ் படம். இந்த மாஸ் படத்துல இவ்வளவு வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபரை நம்ம போட்டா இது நம்பக்கூடிய கதாபாத்திரமா மாறுமான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். ஆனா அதெல்லாம் மொத்தமே உடைக்கிற விதமா தான் ரஜினியோட ஆக்டிங் இந்த இடத்துல இருந்தது. டான்ஸ் கூட என்னதான் மூவ்மெண்ட் சைலண்டா இருந்தாலும் குவைட்டா இருந்தது, அழகா இருந்தது, ரொம்ப நேர்த்தியாகவும் இருந்தது. அதே மாதிரி ஷவுபின் இந்த படம் முழுக்க உபேந்திராவை பாதியிலிருந்து பயன்படுத்தி இருப்பாங்க. அப்படி பயன்படுத்தினாலும் ஷவுபின் அளவுக்கு இந்த இடத்துல பயன்படுத்தி இருக்காங்களா? கிடையவே கிடையாது. படத்தில் உள்ள அத்தனை ஸ்டார் கேஸ்டுகளை விட இந்த இடத்துல ஷவுபின் தான் அதிகமாவே நல்லா உழைச்சிருக்கிறாரு, நல்லா நடிச்சிருக்கிறாரு. அவருடைய கதாபாத்திரம் பேசுபொருளாகி இருக்கிறது. ஆனா இந்த இடத்துல இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்டுக்காக தான் இந்த கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஃப்ரெண்டுக்காக ஏற்பட்ட ஒரு துயரத்தின் காரணமா உள்ள புகுந்து ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிச்சு அவரை யாரு கொன்னு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்டுபிடிச்சு முழுமையா உள்ள நடக்கக்கூடிய தப்புகளை கண்டுபிடிச்சு இதுக்கு முன்னாடி வரலாற்றுல முன்பொரு காலத்துல இதே ரஜினியும் சத்யராஜும் சேர்ந்து ஒரு இஷ்யூவை கிளியர் பண்ணிருப்பாங்க. மீண்டும் அந்த இஷ்யூவை கிளியர் பண்றதுக்காக மறுபடியும், அதாவது நல்லவரா கெட்டவரான்றது அப்பாற்பட்ட விஷயம், நல்லது செய்வதற்காக கெட்டவன் போல நடிப்பதுதான் இக்காலத்தில் வழக்கமாக உள்ளது. நாகார்ஜுனாவும் இந்த இடத்துல முழுமையாகவே கெட்டவர் கெட்டவர் தான், அமீர் கானும் கெட்டவராக தான் இருக்கிறாரு. ஆனா ரஜினியை சேர்த்துக்க ட்ரை பண்றாரு. இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள்ல கதை மூவ் ஆனாலும் கதைக்குள்ளார முழுக்க முழுக்க ஃபைட் சீன் மட்டும் தான் இருந்தது. ஆகையினாலதான் இது அன்பறிவோட படையும் படம், லோகேஷ் கனகராஜோட படம் கிடையாதுன்னு எல்லாருமே அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. படம் முழுக்க அன்பறிவோட மூளை மட்டும்தான் வேலை செய்திருக்கிறது. படத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு இவர் ஓரமா உட்கார்ந்துட்டாரு போல. ஏன்னா கதை கொஞ்ச தூரம் தான் எழுதி இருக்கிறாரு. நாம சொன்னதான் முழுமையான ஒரு கதையே. நண்பனுக்காக உள்ள இறங்குறாரு, நண்பன் செத்து போயிடுறாரு, அவர் எப்படி செத்தாருன்னு கண்டுபிடிக்கிறாரு, கண்டுபிடிச்சு கொன்னவனை போயிட்டு திருப்பி கொள்றாரு. இதை விட பெரிய ஸ்டோரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல முழுக்க முழுக்க வேலை செய்தது அன்பறிவு மட்டுமே. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாப் ரொம்ப ஸ்லோன்னு சொன்னாங்க, உண்மைதான். அதுல எந்த ஒரு கூஸ் பம்ப்ஸும் இல்ல, நாம எதிர்பார்க்கிற எந்த ஒரு விஷயமும் நடக்கல, நாம லோகேஷ் கனகராஜ் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வச்சுட்டோம், ஆகையினால முன்பெடுத்த விக்ரம் படத்துல வந்த சீனை விட இதுல எக்ஸ்ட்ராடினரியா எதனா ஒரு சீன் இருக்குமான்னு சொல்லிட்டு தடவுறது தான் ஆடியன்ஸோட வேலையாகவே இருந்துச்சு. இங்க முக்கால்வாசி இந்த பி செக்ஷன்ல இருக்கக்கூடிய, அதாவது பி கிளாஸ் ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, ஓரளவுக்கு படத்தை வந்து என்ஜாய் பண்ணக்கூடியவர்கள், அவங்க வந்து சொல்ற ரிவ்யூ தான் இந்த இடத்துல எல்லாருக்குமே எடுபடுமா, அந்த எடுபடுற விதமா இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தாங்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல அதுவும் கடைசி நேரத்துல மட்டும்தான் நமக்கு வந்து மும்முரமாகவும் ஒரு பக்கம் உத்வேகமாகவும் இருந்தது. இந்த விதத்துல எப்படி இது ஆயிரம் கோடி அடிக்கும்லாம் தெரியல. அதுவும் இல்லாம ரஜினி அவர்கள் இது ஒரு பேன் இண்டியா படம், ஏன்னா கர்நாடகாவில எடுத்துட்டாங்க, தெலுங்கானால எடுத்துட்டாங்க, கேரளாவில எடுத்துட்டாங்க, தமிழகத்துல மட்டும் ஒரு பேன் இண்டியா படம் இல்லைன்றதுக்காக இங்க அங்கங்க இருக்கக்கூடிய ஸ்டார் காஸ்ட், இப்ப ஷவுபின் வந்து கேரளா, இன்னொரு பக்கம் ஆந்திரால நாகர்ஜுனா, அதே மாதிரி உபேந்திராவும் ஆந்திரா. சோ இப்படியெல்லாம் ஸ்டார் காஸ்டுகளை பொறுக்கி போட்டுட்டா மட்டும் நீங்க பேன் இண்டியா படமா மாறிடுமா? ஒருவேளை இதை வச்சுதான் இது பேன் இண்டியா படம்னு சொல்றாங்களா? கதைக்களம் ரொம்ப முக்கியம். புஷ்பால எந்த ஸ்டார் காஸ்டை யூஸ் பண்ணாங்க, அதே மாதிரி கேஜிஎஃப்ல எந்த ஸ்டார் காஸ்டை யூஸ் பண்ணாங்க, படத்தினுடைய கதையும் அந்த ஸ்கிரீன் பிளே வந்து அதை பேன் இண்டியாவா மாத்துச்சு. ஆனா இந்த இடத்துல இது பேன் இண்டியாவா மாறுமான்னு தெரியல. கண்டிப்பா ஆயிரம் கோடி அடிக்காதுன்றது மட்டும் உறுதியா சொல்லலாம். அந்த வகையில தான் படத்தினுடைய போக்கும் இருந்தது. நீங்க எந்த ரிவ்யூவை எடுத்து பார்த்தாலும் இந்த இடத்துல என்னதான் ரஜினிக்கு மாஸ் இருக்கு, ரஜினிக்கு இந்த வயசுல இவ்வளவு பெரிய படம் பண்ணது பெரிய விஷயம் தான், அதை யாருமே மறுக்கல. ஆனா லோகேஷ் கனகராஜ் மேல வைத்த நம்பிக்கை இந்த இடத்துல உடஞ்சு போச்சுன்னு தான் சொல்ல முடியும். அவர் மேல முழுக்க முழுக்க எதிர்பார்ப்பை வச்சதுனாலதான் இந்த ப்ராப்ளம். ஒருவேளை நீங்க எதிர்பார்ப்போட போகல, நான் ரஜினி படம் பார்க்க போறேன், அதுவும் வந்து முழு முன்னாடிலாம் விக்ரம் பார்க்கல, எதுவுமே பார்க்கலப்பா, நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ரஜினி ரசிகனா ரொம்ப வயதான ஒரு மூப்புடையவரா இருந்து கண்டிப்பா ரஜினி இந்த மாதிரியான ஒரு தோட்டத்துல நீங்க பார்த்துக்கவே முடியாது, இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் சீன்ல கூட பார்த்துருக்க முடியாது. அப்படி நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதே மாதிரி படத்தை ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம தேட்டருக்கு போறோம், இல்ல மாசத்துக்கு ஒரு முறை என்டர்டைன்மெண்ட்டுக்காக போறோம், குடும்பத்தோட போறோம்னா கண்டிப்பா உங்களுக்கும் செட் ஆயிடும். ஆனா இந்த இடத்துல ஓரளவுக்கு ரிவ்யூ பண்ற அளவுக்கு, அதாவது ரிவ்யூ பண்றதுன்னா எப்படின்னு சொல்றதுன்னா, தனக்குள்ளாரியே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளாரியே பேசிக்கிற அளவுக்கு கொஞ்சம் திறமை இருந்தா, அடிக்கடி வாரத்துக்கு மூணு முறை படத்துக்கு போறோம்னா இருந்தா கண்டிப்பா இதை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவான். இன்னும் ஏ கிளாஸ்ல இருக்கிறவன் சொல்லவே தேவையில்லை, ஓப்பனா சொல்லிட்டு இந்த படம் எனக்கு பிடிக்கலன்னே சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா தேசிய விருது வாங்குற படத்தையே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போற உலகம் இது. இந்த காலத்துல போயிட்டு இந்த மாதிரியான படத்துல தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களா? ஆனா ஒரு சில ஆடியன்ஸ்கள் இந்த இடத்துல நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க, ஒரு சில ஆடியன்ஸ் வந்து நல்லா இல்லைன்னு ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க, ஒரு சில ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வேஸ்ட், செகண்ட் ஹாஃப் ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்களும் படம் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இது மாதிரியான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும்னா, படத்தோட ரிவ்யூலாம் தெரிஞ்சுக்கணும்னா Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.